மக்களுடன் முதல்வர் என்ற நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றியுள்ள மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலவாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த விழாவினிலே பங்கு கொண்டு த முன்னிலை முன்னுரையாற்றியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், ஆம், செஞ்சி சேர்மன் அவர்களுக்கும், மக்கள் அனைத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், கூடுதல் ஆட்சியர் மற்றும் அனைத்து அலுவலர்கள், திரளாக உள்ள பொதுமக்கள், பத்திரிகை நண்பர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த மக்களுடன் முதல்வர் என்ற திட்டம் வந்து நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பதவி ஏற்றும் போதே முதல்ல தொடங்கி வைத்த சில முக்கிய திட்டங்கள், ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம்னு சொல்லுவாங்க. ரெண்டரை மூணு ஆண்டுகளுக்கு முன்பாகவே முதல்வரின் முகவரி என்று ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதாவது மக்களுடைய கோரிக்கைகள் வந்து சரியான முறையில் அரசு அலுவலர்களால் பரிசீலனை செய்து அந்த திட்டங்கள் வந்து மக்கள் கேட்ட கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கிறார்களா அப்படிங்கிறது ப்ராப்பராக கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. அந்த திட்டத்தில் வந்து முதல்ல எவ்ரி மண்டே வந்து கலெக்டர் அலுவலகத்தை நீங்கள் வந்து கொடுக்குற மனுக்கள்லாம் நாங்கள் அதில் கணினியில் ஏற்றி அதுக்கு பதில் என்ன கொடுக்குறோம், சரியான முறையில் கொடுக்குறோமா அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து ஆன்லைன் சிஸ்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் மனுக்கள் கொடுக்கறதுக்கான ஒரு சிஸ்டமும் கொண்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அலுவலர்கள் வந்து சரியான முறையில் செஞ்சுருக்கிறாங்களா இல்லையா, அதில் என்ன குறைபாடுகள் இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக யோசனை பண்ணி தான் லாஸ்ட்டு டிசம்பர் மாதம் முனிசிபாலிட்டி மற்றும் கார்பரேஷன் டவுன் பஞ்சாயத்து ஏரியாக்களில் வந்து இந்த இதே போன்று மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை வந்து தொடங்கி வைத்தாங்க. ஸோ அந்த திட்டம் தொடங்கி வைத்து மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதாவது தனிநபர் கோரிக்கைகள் மெயினாக இந்த திட்டத்தில் வந்து தனிநபர் கோரிக்கைகள்லாம் பொதுவாக எனக்கு சாலை வேணும், இந்த கிராமத்தில் ஒரு வாட்டர் டேங்க் வேணுங்கிறது வந்து பொது கோரிக்கைகளில் போகும். இது வந்து தனிநபர் கோரிக்கைகளுக்கு வந்து முக்கியத்துவம் தரணும். தனியாக நபர்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. ஒரு பட்டா மாத்துறதுலேருந்து வருவாய்த்துறையிலேருந்து கிராமப்புறங்களில் வீடு கட்டுறதுக்கு கேட்கலாம், பட்டா வீடு பட்டா கேட்கலாம். நீங்கள் இபி சார் சொன்ன மாதிரி இபி இஷ்யூஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு துறையிலும் உங்களுக்கு தேவைகள் வந்து தனிநபருக்கான தேவைகள் நிறைய இருக்குது. அந்த கோரிக்கைகளை வந்து அலுவலர்கள் நேரடியாக வந்து உங்ககிட்ட அந்த கோரிக்கைகளை நேரடியாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மாதத்துக்குள்ளே அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற ஆணையிட்டிருந்தாங்க. அது வந்து நகரப்புறத்தில் வந்து செய்யும்போது சிறப்பாக எல்லா கோரிக்கைகளும் கேட்டு almost ninety percent ninety five percent கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்பட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி லாஸ்ட் கடந்த வாரம் பதினோராம் தேதி வந்து கிராமப்புறங்களில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து தொடங்கி வச்சுருந்தாங்க. நமக்கு இங்கே எலெக்ஷன் விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் இருந்ததுனால கொஞ்சம் தாமதமாக நம்ம இன்றைக்கி தொடங்கி வைக்கிறோம். கூடுதல் ஆட்சியர் சொன்ன மாதிரி தொண்ணூத்தோரு இடங்களில் ஒரு இடம் ரெண்டு இடம் தாலுகா ஆஃபீஸில் அது மாதிரி இல்லாமல் சின்ன கிராமப்புறங்களிலேயோ வந்து நேரடியாக அலுவலர்களை அனுப்பி இந்த முகாம் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஸோ நம்முடைய மாண்புமிகு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றது இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது உடனே தெரிஞ்சு அதை சரி சரி செஞ்சு கொடுக்கணும்னு எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு கூறிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த முகாம் வந்து மக்கள் பொதுமக்கள் வந்து பயன்படுத்தி உங்கள் தேவைகள் என்ன இருக்குங்கிறது நீங்கள் எங்கள் மனுவாக கொடுங்க. அதுக்கான உடனடி நடவடிக்கைகள் எடுத்து அந்த குறை நிவர்த்தி செய்து கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தினை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டத்தின் அடிப்படையில் உங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து செஞ்சி ஒன்றியத்தில் ஏழு இடங்களில் இதே போல முகாம் தொடர்ந்து நடைபெறுகின்ற நிலை, மாவட்டத்தில் தொண்ணூத்தோரு இடங்களில் இந்த முகாம்களை நடத்தி மக்களுடைய தேவைகளை கேட்டு தெரிந்து அறிந்து செயல்படுத்துவதற்காக ஒரு மகத்தான திட்டம் மக்களுடன் முதல்வர் திட்டம். இந்த திட்டத்திற்கு இன்றைக்கு ஏற்பாடு சிறப்பான முறையில் இங்கே செய்து வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற துணை ஆட்சியர் முகுந்தன் அவர்களே, திட்ட விளக்குரை வழங்கிய கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி சுருதன் ஜெய் நாராயணன் அவர்களே, முன்னிலை உரையாக மக்களுக்கும் முதலமைச்சருக்கும் அரசுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அரசுடைய திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு சென்றடையும், கொடுப்பதற்கு நீங்கள் அந்த முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இதை போல பல்வேறு நம்முடைய பகுதியில் இருக்கின்ற உட்கார், நீ உட்கார், உனக்கு இல்லை, நம்ம கிராமத்துக்கு, மலைவாழ் மக்களுக்கு, அவர் கிராமத்துக்கு, ரைட், நன்றி. இதை பல்வேறு கிராமங்களில் இதில் உள்ள நிலைகள் இப்போ மதியம் கூட இப்போ இதை முடிச்சுட்டு மேல்மலை நல்ல மகிழ்ச்சியா ஒரு நூற்றி ஒன்பது பேருக்கு வீட்டு மனை பட்டாவே வழங்க இருக்கிறோம். இந்த ஒன்றியத்தில் அடுத்த நிகழ்வில் அந்த வீட்டு மனை பட்டா வழங்குவதற்கு வட்டாட்சியர் தயார் நிலையில் உள்ளது செய்தியை சொல்லியிருக்கிறார். அவருக்கும் நான் வரவேற்று பாராட்டி இந்த ஒன்றியத்தில் நடைபெறுகின்ற ஏறு நிகழ்வுகளில் வருகை தருகின்ற அத்தனை பேருக்கும் மக்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று நானும் நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவரும் ஒரு ஆலோசனை செய்து அதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். வந்திருக்கிற அத்தனை பேரும் இந்த மனுக்களை கொடுத்து பதிவு செய்து அந்த உண் அந்த உணவை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும், நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்னு அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த பணி தொடரட்டும். மாண்புமிகு முதலமைச்சருக்கு மக்கள் சார்பாக பாராட்டுதலையும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த உணவு வழங்குகிற நிகழ்வுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களுக்கு நான் அவருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்தி நன்றி சொல்லுகிறேன்.
மாண்புமிகு சிறுபான்மையினத்துறை அமைச்சர் அவர்கள் ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பித்து வருகிறார்கள்.